மனித இனத்தோட அடையாளம் தான் ஆணும் பெண்ணும். அந்த ஆணும் பெண்ணும் அவங்களோட சுய விருப்பத்தின் வெளிப்பாடு தான் காதல். அந்த காதல் வந்து நடந்தே தீரும். அது இயல்பு. அது மனித இனத்தோட இயல்பு. அது எங்கே இருந்தாலும் எப்படி வேணாலும் அது மலரும். அது நடந்து தான் தீரும். ஆனால் அதை நான் சாதியால் தடுப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், கொலை செய்வேன்னு சொல்கிறதே மூலம் மனித இனத்துக்கு எதிரானது. இந்த சாதி மனிதன் வந்து சமமாக தான் பிறக்கிறான். மனித இனம் வந்து ஆணும் பெண்ணும் சமமாக தான் இருக்காங்க. அது ஒரு மனித இனம். ஆனால் சாதி எப்படியா? சாதியால் எந்த மனிதனும் சமம் கிடையாது. ஒரு சாதி மேலே கீழே அப்படியே கீழே மேலேன்னு அப்படி சமம் இல்லாமல் தான் சாதியோட அடிப்படை கட்டமைப்பு இருக்குது. அப்போது அந்த சாதியால் வந்து ஏன்னா மனித இனத்தை கொலை செய்வேன், காதலை தடுப்பேங்கிறது மனித இனத்துக்கு எதிரான ஒரு செயல். அது ஒரு முட்டாள்தனம். அப்போ அந்த சாதி வந்து எவ்வளோ கொடூரமாக ஒருவரோட மனதை மாற்றி அவன் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி அவனை ஒரு சொந்த மனித இனத்தை கொலை செய்ய சொன்னால், இப்போ அவன் வந்து இவங்கள திருந்த வேண்டியது இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தவிர காதலிக்கிறவங்க கிடையாது. காதல் வந்து மனித இனத்தோட அது இயல்பு. அது அது நடந்தால் தீரும். அதை எப்படி நீங்கள் தடுக்குன்னு நினைக்கிற? அப்போ நீங்கள் வந்து மனித இனத்துக்கு எதிராக இருக்கிறது சாதி. சாதி தான் மனித இனத்துக்கு எதிராக இருக்குது. அதை கடைப்பிடிக்கிறவங்களும் மனித இனத்துக்கு எதிராக இருக்காங்க. காதல் என்றைக்குமே மனித இனத்துக்கு எதிராக கிடையாது. அது மனித இனத்தோட இயல்பு.